சட்டசபையை விட்டு வெளியில போனது தமிழ்நாட்டை விட்டே போயிடலாம். நீங்க ஒரு தேவையில்லாத ஒரு தொங்கு சதை. அவரவர் தாய்மொழிக்கு முன்னுரிமை இருக்கணும். அதுக்குதான் இந்த நாடு, அதுக்குதான் மாநிலங்கள் மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க முதல்ல அதை பாடணும்னா முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருந்தாதான் நான் அத்தைக்கு மருமகனாக முடியும். அதுக்கு 22 வருஷம் ஆகுது நான் அத்தைக்கு மருமகனாக. நான் அன்பும் பாசமும் உண்மையும் காட்டி இருக்கிறதா அது என்ன ஒரு அடிப்படை இல்லாத இதை வந்து இதுக்கு வெளியில போனா ரொம்ப நல்லது, வெளியில போங்க, மொத்தமாவே போங்கன்னு சொல்லணும்.
இன்னைக்கு சட்டமன்றத்துல உரை நிகழ்த்தாம ஆளுநர் வெளியே போனது, அது சட்டமன்ற மரபை மீறினதா பல கட்சிகள் இன்னைக்கு கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, அது அது இதுவரை இல்லைல்ல, அப்ப மரபு மீறினது தானே அது. அது ஒரு அநாகரிகமான அணுகுமுறை. அது அது காரணங்கள் தான் ரொம்ப தப்பா இருக்குது. வேற ஒரு பெரிய காரணம் இல்லையே, எதுக்கு சபையை விட்டு வெளியில போனது? நான் என்ன என்னை பொறுத்தவரை நீங்க சட்டசபையை விட்டு வெளியில போனது தமிழ்நாட்டை விட்டே போயிடலாம். நீங்க ஒரு தேவையில்லாத ஒரு தொங்கு சதை. அது எவ்வளவு காலமா இந்த பிரச்சனை இருக்கு பாருங்க. மக்களால் தேர்வு செய்யப்பட்டு நிறுவப்பட்ட ஒரு அதிகாரம் தான் மக்கள் அதிகாரம், மக்கள் ஆட்சி. அது இல்லாம ஒரு நியமன உறுப்பினருக்கு இவ்வளவு முதன்மைத்துவம் இருக்குதுன்னா இது ஜனநாயகம் மக்களாட்சின்னு பேசுறது ஒரு வெற்று வார்த்தையா இல்லையா? முதல்ல அதுவே தப்பு. முதல்ல ஒண்ணு, நான் என் தாய்க்கு மகன், அப்புறம் தான் எங்க அத்தைக்கு மருமகன். இல்லை இல்லை, நீ நாட்டுப்பற்றை உருவாக்கணும்னா நீ முதலில் உன் மொழி மீது, உன் இனத்தின் மீது, உன் நாட்டின் மீது பற்று கொண்டிரு. பிறகு இந்திய நாடு, இந்திய நாடு, நான் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, என் நேஷனாலிட்டி தமிழ், நான் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நான் என் நேஷனாலிட்டி தெலுங்கு, அப்படி என் நேஷனாலிட்டி கன்னடம், அப்படிதானே நானு, அப்படிதானே இந்த நாடு. எதுவுமே இல்லாம நீ வந்து முதல்ல தேசிய இந்தியா ஒரு அது தேசமா கடும், பல தேசங்களின் ஐக்கியமா. அவரவர் தாய்மொழிக்கு முன்னுரிமை இருக்கணும். அதுக்குதான் இந்த நாடு, அதுக்குதான் மாநிலங்கள் மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க முதல்ல அதை பாடணும்னா முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருந்தாதான் நான் அத்தைக்கு மருமகனாக முடியும். அதுக்கு 22 வருஷம் ஆகுது நான் அத்தைக்கு மருமகனாக. என்னை எனக்கு உயிர் உயிர் கொடுத்து உயிர் பால் ஊட்டி வளர்த்த என் தாய்க்கு நான் அன்பும் பாசமும் உண்மையும் காட்டி இருக்கிறதா அது என்ன ஒரு அடிப்படை இல்லாத இதை வந்து இதுக்கு வெளியில போனா ரொம்ப நல்லது, வெளியில போங்க, மொத்தமாவே போங்கன்னு சொல்லணும்.
முதல்ல அப்படித்தானே நீங்க செய்யணும். இதை நீங்க கர்நாடகால சொல்லிடுவீங்களா? நீங்க சரியான, நீங்க பெரிய ஆண்மகன், நல்ல ஆளுநர், பெரியவர், நீங்க கர்நாடகால இதே மாதிரி சொல்லிட்டு நீங்க போயிருவீங்க. இல்ல வேற இதர மாநிலங்கள்ல இந்த நாட்டு பண்ணை, இந்திய நாட்டுக்குன்னு ஒரு பண்ணு இருக்குதுன்னா அது சரி, அதை போடுவாங்களா? போடுவாங்க. போடாம விட்டா அவமதிப்புன்னு சொல்லுங்க, அது ஏன் பண்ணீங்கன்னு சொல்லலாம், அது சரி. முதல்ல என் நாடு, என் நாட்டின் பாடலைத்தான், வாழ்த்து பாடலை போட்டுத்தான், அது என் தாய்மொழிக்கு இருக்கிற வாழ்த்து பாட்டை போட்டுத்தான் அப்புறம் இந்திய நாட்டுக்கு பாட்டை போடணும். அப்ப அதுல கோவிச்சுக்கிட்டு வெளியில போறா ரொம்ப நல்லது, போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லணும். போங்க, வராதீங்கன்னு சொல்லணும். போடவே இல்லை, இந்திய பாட்டை வந்து போடவே இல்லை அப்படின்னு சொல்லுங்க, அது ஒரு அவமதிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க, அது அதுக்கு பேசலாம். போடுவாங்கல்ல. முதல்ல எங்க நாடு, எங்க மாநிலம், எங்க மண்ணின், நாங்க தமிழர்கள், எங்க பாட்டை போட்டுட்டு தானே உங்க பாட்டை போட முடியும். எடுத்தோன்னே இதை போடு, அப்புறம் அதை போடுன்னா என்ன? நாங்க ரெண்டாம் தர மக்களா என்ன? அது எந்த மொழி? வங்க மொழி. வங்க மொழி எப்போ வந்தது? நாங்க எப்போ? இந்தியில பேசுங்கிறீங்க, வங்கத்துல பாடுங்கிறீங்க, நீங்களே சொல்றீங்க உலகத்திலே முதன்மையான மொழி தமிழ்னு பேசுறீங்க. உங்க பிரதமரே பேசுறாரு, இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்ங்கிறீங்க. எங்க மொழிதான் தொன்மையான மொழின்னு உங்களுக்கும் தெரியுது. உலகம் பூரா தமிழ் படிக்கு பேரார்வம் கொண்டு வர்றாங்கன்னு நான் பேசல, நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா மோடியே பேசுறாங்க. அப்படிப்பட்ட மொழிக்கு கொடுத்த முன்னுரிமை என்ன? 500 ஆண்டு தொட்டுட்டீங்களா? உங்க இந்தி தோன்றி 500 ஆண்டு ஆயிடுச்சா? இல்ல இல்ல. என்னுடைய வரலாறு இன்னும் கணக்கிட முடியல. நான் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தவன் எல்லாருக்கும் தெரியுது. எனக்கு என்ன மரியாதை இருக்கு? அதை நான் பாராளுமன்றத்துக்குள்ள போட சொன்னாலும் நீங்க கோச்சுக்கலாம். என் சட்டமன்றத்துக்குள்ள போடுறதுல உனக்கு என்ன பிரச்சனை? அதுதான் பிரச்சனைனா ரொம்ப நல்லது, போயிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடாது, போங்க.